ஸ்ரீ பகவத் அய்யா அவர்களின் நம்மை அறிவோம் 14ஆம் அத்தியாயம். உன்னதம் மிகுந்த உணர்மனம். உணர்மனதின் பிரதான அம்சம் உணரும் தன்மை ஆகும். இந்த உணரும் தன்மையை தான் ஆன்மா என்ற பெயரிட்டு ஆன்மீக நூலோர் விவரிக்கின்றனர். இந்த உணரும் தன்மை என்பது கள்ளங்கபடமற்ற குழந்தைத்தன்மையாகும். நாம் நம்மை பொறுத்த அளவில், நமது மனதை பொறுத்த அளவில் குழந்தையாகவே இருந்து கொள்ள வேண்டும். உணர்மனம் ஒன்றே நமக்கு எட்டக்கூடிய பகுதியாகும். நாம் சதா சர்வகாலமும் இந்த உணர்மனதனுடைய எல்லைக்குள்ளேயே வாழ்ந்து வருகின்றோம். நமக்கு நல்லது கெட்டது எது நடந்தாலும் அது இந்த உணர்மனதின் மூலமாகவே நடைபெறுகிறது. முழு மனம் என்பது நமது கைவசம் கிடையாது. ஆனாலும் இந்த முழு மனம் என்பது அளப்பெரிய ஆற்றல் கொண்டது. நமது அனைத்து பணிகளையும் நம் கைவசம் உள்ள உணர்மனதின் மூலமாகவே செய்தாக வேண்டியுள்ளது. உணர்மனதானது தனக்கு எட்டக்கூடிய பகுதியை மட்டும் கையில் எடுத்துக்கொண்டால் மட்டுமே அதனால் சுதந்திரமாக செயல்பட முடியும். தனக்கு எட்டாத பகுதியையும் அது கையில் எடுக்குமேயானால் எட்டக்கூடிய பகுதியையும் கூட சரியாக செய்ய முடியாமல் போய்விடும். ஆகவே அதனுடைய கடமை என்னவென்றால், தான் செயல்பட வேண்டிய செயல்கள் அனைத்திலும் உள்ள தனக்கு எட்டாத பகுதியை மட்டும் முழு மனதிடம் ஒப்படைத்து விட வேண்டும். அப்படி ஒப்படைத்துவிட்டு தனக்கு எட்டக்கூடிய பகுதியை மட்டும் தனது கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்நிலையில் அந்த முழு மனமும் உணர்மனதின் தோன்றா துணையாக இருந்து கொண்டு தேவையான உதவிகளை செய்து செயல்கள் அனைத்திலும் வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கும். முழு மனம் என்பது சித்தம் என்னும் நமது அடிமனதையும் தன்னகத்தே கொண்டது. நமது அடிமனமானது மறைந்து கிடக்கும் நம்முடைய மனோசக்திகளின் உறைவிடமாகவும் உள்ளது. ஆற்றல் மிக்க இந்த அடிமனமானது பிரபஞ்ச ஆற்றல்களையும் தன்னகத்தே கொண்ட நமது ஆழ்மனதுடன் இணைந்திடக்கூடிய தகுதியையும் உடையது. அதனால் நடைமுறைக்கு சாத்தியமில்லாத ஒன்றை கூட சாத்தியப்படுத்தி கொடுக்கும் ஆற்றலை தன்னகத்தே கொண்டது அது. ஆகவே முழு மனதை கடவுள் என்று கூறினாலும் அது மிகையாகாது. உணர்மனது தன்னை மட்டுமே முழுமையாக எடுத்துக்கொண்டால் அது ஒரு பலவீனமான மனதாகவே இருந்துவிடும். அது தனக்கு உதவியாக முழு மனதையும் எடுத்துக்கொள்ளும் போது அது முழு மனதின் பகுதியாகவும் இருந்து கொள்கிறது. அந்நிலையில் முழு மனதின் சக்தியும் உணர்மனதோடு இணைந்து கொள்கிறது. முழு மனதை உதவிக்கு வைத்துக் கொள்வது என்பது மனோவியல் ரீதியாகவும் சரியான ஒன்றே ஆகும். 30 படிகள் உள்ள ஒரு படிக்கட்டில் நாம் இறங்குவதாக வைத்துக்கொள்வோம். நமது கைகளிலும் தோள்களிலும் சுமைகள் உள்ளன. நாம் கவனமாக இறங்கி 5வது படிக்கு வருவோம்.
இனி நாம் 6வது படியில் காலை எடுத்து வைத்து இறங்க வேண்டும். 30வது படியும் நமது கண்களுக்கு தெரியும் வகையில்தான் உள்ளது. இப்போது நம்ம கவனம் எங்கே இருக்க வேண்டும்? நாம் அடைய வேண்டிய 30வது படியில் இருக்க வேண்டுமா, அல்லது நாம் இறங்கிக் கொண்டிருக்கும் 6வது படியில் இருக்க வேண்டுமா? அடைய வேண்டிய 30வது படியை மட்டுமே பார்த்து கொண்டு இறங்குவோமேயானால் இறங்கிக் கொண்டிருக்கும் படியில் நாம் இடறி விழுந்திட நேர்ந்திடும். இதே வகையில் நிகழ்கால பணிகளுக்கு நமது கவனமானது 100% தேவைப்படுகிறது. அந்த கவனத்தை நமது எதிர்காலம் பற்றிய எதிர்பார்ப்புகள் பறித்து கொண்டிடுமேயானால் நமது நிகழ்கால பணிகள் அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டுவிடும். ஆகவே சிக்கல் நிறைந்த எதிர்கால எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் முழு மனது என்று கடவுளிடம் ஒப்படைத்து விடுவோமேயானால் நிகழ்கால பணிகளை முழு கவனத்துடன் எதிர்கொள்ள முடியும். இதனால் நமது பணிகள் அனைத்தும் வெற்றிகளையே நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும். நாம் அடைய வேண்டிய இடம் பல்லாயிரம் கிலோமீட்டர்களுக்கு அப்பால் இருக்கலாம். ஆனால் நாம் செயல்பட வேண்டிய இடம் நாம் காலூன்றி நிற்கும் நமது கால்களுக்கு அடியில் மட்டுமே ஆகும். நிகழ்கணத்தில் நாம் நன்றாக செயல்பட வேண்டுமானால் எதிர்கால அம்சங்கள் அனைத்தையும் நம்மை விட்டு நாம் சற்று தள்ளி வைத்தாக வேண்டும். அந்த வகையில் அவை அனைத்தையும் முழு மனதிடம் ஒப்படைக்கும் போது உணர்மனம் அந்த அளவுக்கு சுதந்திரம் அடைந்து செயல்கள் அனைத்திலும் முழு ஈடுபாட்டுடன் கலந்து கொள்கின்றது. அந்நிலையில் முழு மனமும் உணர்மனமும் வேறல்ல என்ற வகையில் ஒன்றாகவே இருந்து ஆற்றலுடன் செயல்புரிகின்றது. நாம் ஆண்டிறுதி தேர்வை எழுதுவதாக வைத்துக்கொள்வோம். உணர்மனம் மட்டுமே தேர்வில் கலந்து கொள்கிறது. உணர்மனதாகிய தான் மட்டுமே தேர்வில் கலந்து கொண்டுள்ளதாக உணர்மனம் எண்ணுமேயானால் அந்த உணர்மனம் தன்னை பலவீனமான ஒன்றாகவே எடுத்துக்கொள்ளும். அதனால் அது தேர்வு சம்பந்தமான பய உணர்வுகளையும் வெளிப்படுத்திவிடும் வாய்ப்பு உள்ளது. அதுவே தேர்வு எழுதும் பொறுப்பு அனைத்தையும் முழு மனதிடம் ஒப்படைத்துவிட்டு அந்த முழு மனதின் கருவியாக மட்டும் இருந்து அந்த உணர்மனது தேர்வு எழுதுவதில் பங்கேற்று கொள்ளுமேயானால் உணர்மனமே அசாதாரண பலத்துடன் செயல்பட்டு விடும். இந்த உணர்மனமானது தான் மட்டுமே செயல்படுவதாகவும் எடுத்துக்கொள்ளலாம், அல்லது தன்னை முழு மனதின் பகுதியாக இருந்து செயல்படுவதாகவும் எடுத்துக்கொள்ளலாம். தன்னை ஒரு தனிப்பட்ட நபராக எடுத்துக்கொள்ளும் அது தன்னை ஒரு பலமற்ற நபராகவே எடுத்துக்கொள்கிறது. அதுவே தன்னை முழு மனதின் பகுதியாகவும் எடுத்துக்கொள்ளும் போது அதுவே பலம் வாய்ந்த ஒன்றாகவும் மாறிவிடுகிறது. நாம் நமது ஆண்டிறுதி தேர்வுக்காக ஓரளவுதான் நாம் நம்மை தயார் செய்து வைத்திருப்பதாக வைத்துக்கொள்வோம்.
அதனால் என்ன கேள்வி கேட்பார்களோ என்ற தயக்கத்துடனேயே தேர்வு அறைக்குள் நுழைகிறோம். கேள்வித்தாள்கள் வழங்கப்படுகின்றன. நாம் அரைகுறையாக படித்திருந்த கேள்விகள் மட்டுமே கேட்கப்பட்டிருப்பதாக வைத்துக்கொள்வோம். அதனால் நாம் பதில் எழுதும் போதும் சரியாக எழுதுகிறோமா அல்லது தவறாக எழுதுகிறோமா என்ற பயத்துடனும் தயக்கத்துடனுமே தேர்வை எழுதுவோம். உணர்மனம் மட்டுமே தனியாக இருந்து செயல்படும் போதும் அது இப்படித்தான் தயக்கத்துடனேயே செயல்படும். தயக்கத்துடன் தேர்வு அறைக்குள் நுழைந்த நமக்கு கொடுக்கப்பட்ட கேள்வித்தாளில் இருந்த கேள்விகள் அனைத்தும் நாம் நன்றாக தயார் செய்த கேள்விகளாக இருக்கும் பட்சத்தில் நாம் என்ன செய்வோம்? நாம் எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் முழு ஈடுபாட்டுடன் அந்த கேள்விக்கான பதில்களை எழுதுவோம். இப்படி நமது மனம் முழு ஈடுபாட்டுடன் செயல்படுமேயானால் அங்கு நமது உணர்மனதோடு முழு மனமும் இணைந்து கொண்டு விட்டது என்றே பொருள். நாம் நன்றாக படிக்காத கேள்விகளாக இருந்தாலும் கூட அதற்கான பதில்களை எழுதும் பொழுது எந்த தயக்கமும் இல்லாமல் உணர்மனமும் முழு மனமும் ஒன்றிய நிலையில் பதில் எழுதுவோமேயானால் அதுதான் முழு மனதின் செயல்பாடாகும். அங்கு உணர்மனம் முழு மனதின் பலத்தையும் தன்னகத்தே எடுத்துக்கொண்டு விடுகின்றது. அந்நிலையில் அசாதாரணமான சக்தி கூட நமக்கு ஏற்பட்டு விடுகின்றது. இதனால் உணர்மனமே வெற்றிகளை குவிக்கும் சாதனை மனமாக மாறி அமைந்து விடுகிறது.